சென்டெனரி சார்பாக உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி தாய்ப்பாலின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தாய்ப்பாலின் முக்கியத்துவம் மற்றும் தாய்மார்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் உலக தாய்ப்பால் வாரம் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழு வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்னர் வீல் கிளப் ஆப் கோயமுத்தூர் சென்டெனரி சார்பாக உலக தாய்ப்பால் வார தின விழா காந்திபுரம் பகுதியில் உள்ள அரசு சுகாதார வளாகத்தில் நடைபெற்றது. இன்னர் வீல் கிளப் ஆப் கோயமுத்தூர் சென்டெனரி தலைவர் கவிதா ரமேஷ், செயலாளர் ரித்வி, துணைத் தலைவர் தீபிகா ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற விழாவில் ஏழு மாதத்தில் நூற்றி பத்து லிட்டர் தாய்ப்பால் தானமாக வழங்கி கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த காவ்யா கிரிதரன் மற்றும் மகிழம் மாம்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் தீபிகா தியாகராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தாய்ப்பால் கொடுப்பதன் அவசியம் குறித்து கர்ப்பிணி பெண்கள் மற்றும் தாய்மார்களுக்கு எடுத்துக் கூறப்பட்டது. இதில் குழந்தை பருவ நோய்களின் சுமையை குறைப்பதில் தாய்ப்பாலின் பங்கு குறித்தும், மேலும் தாய்ப்பால் கொடுப்பதால் தாய்மார்களுக்கு சில வகையான புற்றுநோய்கள் மற்றும் தொற்று அல்லாத நோய்களின் அபாயத்தை குறைப்பதாகவும் தெரிவித்தனர். முன்னதாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்பிணி காலத்திற்கு தேவையான உடைகள், பேரிச்சம்பழம் உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய கிட் வழங்கப்பட்டது. முன்னதாக கர்ப்பிணி பெண்களுக்கென்று பிரத்யேக போட்டோ ஷூட்டும் நடத்தப்பட்டது. இதில் கர்ப்பிணி பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
ஹலோ, வணக்கம். நாங்கள் இன்னர் வீல் கிளப் ஆப் கோயம்புத்தூர் சென்டினரியிலேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த வாரம் ஃபுல்லாக வந்து தாய்ப்பால் உணர்வு, தாய்ப்பால் பிரெஸ்ட் ஃபீடிங் அவேர்னஸ்க்கு ஒரு ஈவெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து காந்திபுரத்தில் இருக்கிற அர்பன் பிரைமரி ஹெல்த் கேர் சென்டருக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு இருபது தாய்மார்களுக்கு நாங்கள் வந்து ஒரு சத்துணவு கிட் மாதிரி ஒரு ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு அதை டொனேட் பண்ணிட்டு, அப்புறம் அவங்களுக்கு ஒரு டாக், அவேர்னஸ் டாக் மாதிரி கொடுத்துருக்கோம். அண்ட் லஞ்ச் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம். ஸோ நான் எங்களோட மெயின் கெஸ்ட் வந்து ஸ்பீக்கர் காவ்யா. ஸோ அவங்க வந்து இன்னும் அதை பற்றி இன்னும் மேலும் சொல்லுவாங்க.
ஸோ பிரெஸ்ட் ஃபீடிங் அவேர்னஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போ இருக்க தாய்மார்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்னர் வீல் கிளப் மூலிமா நல்லா அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த தாய்ப்பால் கொடுக்குற மூலிமா இந்த வீட்டில் இருக்கிறவங்களும் ஸோ அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக வந்து தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு வந்து நீங்களும் சப்போர்ட்டாக இருக்கணுன்ட்டு ஒரு இதாக இருக்குது.
இன்னைக்கு அந்த இருபது தாய்மார்களுக்கு ஒரு ஒரு கிட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு saree, feeding nightie, ஒரு டேட்ஸ், அப்புறம் சாக்ஸ், ப்ளவுஸ், பேங்கிள்ஸ், அப்புறம் தொட்டில் துணி, குழந்தைங்களுக்கு குழந்தை போட்டுக்கிற அந்த ட்ரெஸ்ஸு, சாக்ஸு, அம்மாங்களுக்கு ஒரு சாக்ஸ், இதெல்லாம் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஒன்று வச்சுருக்கோம். அது முக்கியமான இன்னொன்று வந்து எல்லாத்துக்கும் வந்து அந்த அவங்க டே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ ஃபோட்டோ எடுக்கணும்னு ஒரு ஆசை வரும். ஸோ நாங்கள் வந்து ஃபோட்டோகிராஃபர் சக்தி வச்சு அவங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி பண்ணி அவங்களுக்கு வந்து அதை ஃப்ரேம் பண்ணி நாங்கள் வந்து அந்த இருபதோ முப்பது பேர் இன்னைக்கு யார் யாரெல்லாம் இங்கே வந்திருக்காங்களோ செக்கப்க்கு அவங்களுக்கு அதை வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கு அது வந்து ஒரு மெமரியாக அவங்க வந்து வச்சு பார்த்துக்கலான்ட்டு, யோசிச்சு நல்லா இது பண்ணலான்ட்டு.